ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில நாம பார்க்க இருக்கக்கூடிய குணம் நல்லிணக்கம். உலகத்துல வந்து மத நல்லிணக்கத்தை பத்தி பேசுறாங்க, சமுதாய நல்லிணக்கம் அதை பத்திலாம் பேசுறாங்க. ஆனா ஃபேமிலியில நல்லிணக்கம் கொண்டுட்டு வர்றது எப்படி அப்படின்றது இது பேசுற விஷயம் இல்ல, புரிஞ்சு கொள்ற வேண்டிய விஷயம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம். இப்போ ஒரு ஒரு வீட்டுல மூணு பேர் இருக்காங்க. அந்த யார் வந்து வேலைக்கு போறாரோ அவரு வராரு. வரும்போது வழியில வந்து லைட்டா சேறு வந்து சகதி வந்து அடிச்சிடுது அவரு அவர் மேல. அந்த அதோட வராரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது பார்த்தா வீட்டுல அம்மா வந்து சமைச்சிட்டு வராங்க. அவங்களுடைய ட்ரெஸ்ல வந்து எல்லோ எல்லோவா கரை இருக்கு. இவர்கிட்ட ப்ரௌன் கலர் அந்த சேற்றினோட கரை இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல அவங்க ஃபாதர் வராரு. அவரு வந்து பாத்தீங்கன்னா லைட்டா பிளாக் கலர் கரை அவருடைய ஷர்ட்ல இருக்கு. இப்போ ஒருத்தரை ஒருத்தரை பாத்துக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு அந்த அம்மாவுடைய சாரியில வந்து எல்லோ கலர் கரை இருக்கு, ஃபாதரோட ட்ரெஸ்ல வந்து பிளாக் இருக்கு, சன்னோடைய ட்ரெஸ்ல வந்து அந்த சேறு இருக்கு, ப்ரௌன் கலர் கலர். இப்போ மூணு பேருமே அவங்கவுங்க மற்றவங்களுடைய கரையை பாக்குறாங்க. யாருமே கரை இல்லாம இல்லை, ஆனா நம்ம கிட்ட இருக்கிற கரை அவங்க கிட்ட கிடையாது. அதனால உங்ககிட்ட அந்த எல்லோ கரை இருக்கு அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி ப்ரௌன் இருக்கு அப்படின்ட்டு ஒரு ஒருத்தரும் வந்து மற்றவங்க கரைகளை சுட்டி காட்டும் பொழுது அது வந்து என்ன ஆயிடுதுன்னா, அது சில சமயத்துல ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு சண்டையில போறதுக்கு ஒரு சின்ன ஒரு கிளாஷ் வருது ஃபேமிலியில. இதுக்கு வந்து என்ன பண்ணணும், கரையை வந்து வாஷ் பண்ணா சரியாயிட போகுது. அதே அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து ஒரு வீக்னஸ். இப்போ எங்கிட்ட இருக்கிற வீக்னஸ் ஃபேமிலி மெம்பர்ல இன்னொருத்தவங்க கிட்ட இல்லாம இருக்கும், அவங்க கிட்ட இருக்கிற வீக்னஸ் இன்னொருத்தர்கிட்ட இல்லாம இருக்கும். ஆனா அவங்க கிட்ட வேற வீக்னஸ் இருக்கும். ஒரு ஒருத்தர்ட்டையும் ஒரு ஒரு வீக்னஸ் இருக்கு. இப்ப நம்ம கண்ணு வந்து வீக்னஸை பாக்குது, அவங்க கிட்ட இந்த வீக்னஸ் இருக்கு, இவங்க கிட்ட இந்த வீக்னஸ் இருக்கு. அதை பார்க்கும்போது என்ன ஆகுது, கரையை பார்க்குறோம். அந்த வீக்னஸ் பார்க்கும்போது அந்த வீக்னஸ் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இவங்க ஏன் வந்து எல்லோ கலர்ல வச்சிருக்காங்க, இவங்க ஏன் பிளாக்கா வச்சிருக்காங்க, நம்ம மேல இருக்கிற அந்த சேறு கரை கண்ணுக்கு தெரியல, மத்தவங்களுடைய கரை தான் பளிச்சுன்னு தெரியுது. அதனால வந்து வீட்டுல என்ன நடக்குது அப்படின்னா, இது அந்த ஸ்தூலமான கரை இருந்தா யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். ஏன்னா வாஷ் பண்ணா சரியாயிடும்னு தெரியும். ஆனா இது வந்து சூக்ஷ்மமானது, மனசுல இருக்கக்கூடியது.
ஒரு ஒருத்தரோட வீக்னஸ் இன்னொருத்தருக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா இவங்க கண்ணுக்கு அந்த வீக்னஸ் மட்டும்தான் தெரியுது. அப்ப அந்த ஃபேமிலி கிளாஷ்க்கு, வீட்டுல வந்து பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் மற்றவங்களுடைய பலவீனங்களை அது பார்க்கறது மட்டும் இல்லை, அதை வந்து நினைக்கிறது, அதை பற்றி மற்றவங்க கிட்ட பேசுறது, இதனால பெருசாகுது. அப்படி பெருசாகும் பொழுது நல்லிணக்கம் வருமா ஃபேமிலியில? வராது இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? கரை இருந்தா வாஷ் பண்ணிடுங்க. இந்த வீக்னஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது இறைவன் அப்படின்றவருக்கு இன்னொரு அடையாளம் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா பாப்ப கட்டேஸ்வர் அப்படின்ட்டு. அவர் எல்லாத்தையும் வாஷ் பண்ணக்கூடிய பவர். எப்படிப்பட்ட வீக்னஸா இருந்தாலும் அதை வாஷ் பண்ணக்கூடிய சக்தி காடு கிட்ட இருக்கு. முதல்ல என்னோட கரையை நான் வாஷ் பண்ணணும். அதுதான் ஃபர்ஸ்ட், நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு அதுதான். நான் வந்து மற்றவங்களுடைய கரைகளை சரி பண்ணணும்னு நினைச்சா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நான் என்னுடைய கரைகளை வாஷ் பண்ணணும் meditation மூலமா. நான் கிளியர் பண்ணிக்கணும். என்னுடைய புத்தி லைன் வந்து கிளியரா இருக்கணும். அது கிளியரா இருந்தாதான் நான் வந்து மற்றவங்களுடைய கரைகளை சரி பண்ண முடியும். இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒரு அம்மா எப்ப பார்த்தாலும் பக் எதிர் வீட்டுல இருக்கிறவங்கள திட்டிகிட்டே இருந்தாங்களாம். அவங்க வீட்டுல வந்து ஆஹ் ட்ரெஸ்ஸை வந்து சரியாவே வாஷ் பண்ண தெரியல, எப்ப பார்த்தாலும் அவங்க வந்து க ட்ரெஸ்லாம் வந்து ரொம்ப அழுக்கழுக்கா போடுறாங்க, வாஷ் பண்ணி போடுறாங்க, அது கூட சரியா இல்லை அப்படின்ட்டு. ஒரு நாள் வந்து அவங்களுடைய வீட்டுல இருக்கிற வர அந்த ஃபுல்லா ஜன்னலை வந்து கிளீன் பண்ணி இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தாக்கா, ஆ துணி இன்னைக்கு வந்துட்டும் இவங்க நல்லா வாஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அந்த கிளீன் பண்ணவர் சொன்னாங்க, இவ்வளோ நாளா ஜன் நம்ம வீட்டு ஜன்னல் தான் கிளீன் ஆகாம இருந்துச்சு, தூசி படிஞ்சிருந்தது. இப்ப இதை நாம சரி பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு அவங்க எப்பவுமே அவங்க கிளீனா தான் வந்து வாஷ் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த வீட்டு க ஜன்னல்ல நம்ம வீட்டு ஜன்னலோட கரை வந்து அந்த வீட்டுல இருக்கிற துணி வந்து சரியா இல்லாத மாதிரி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு ரியலைசேஷன் ஆகுது. அதனால நாம மத்தவங்களுடைய குறைகளை பாக்குறதுக்கு முன்னாடி என்னோட குறைகளை நான் வந்து வாஷ் பண்ணணும். அது meditation மூலமா. சர்வ சக்திமான் ஈஸ்வர், அவரை நம்ம நினைக்க நினைக்க நம்ம மனசுல இருக்கக்கூடிய கரைகள்லாம் வாஷ் அவுட் ஆயிடும். நம்ம புத்தி லைன் கிளியர் ஆயிடும், பிளைன் புத்தி ஆயிடும். அதன் மூலமா நாம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, மத்தவங்க மேல இவங்களும் மாறணும் அப்படின்னு ஒரு ஒரு வீக்னஸ்க்கும் ஒரு ஆப்போசிட் ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது வந்து நாம அதை இறைவன் மூலமா கேட்டு, ஏன்னா இவங்க எல்லாரும் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ஃபேமிலியில நல்லிணக்கம் வரணும்னா இது இது ஒரு சப்போர்ட் இல்லை, சகயோகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால கடவுள்ல இருந்து வாங்கி இப்போ வந்து ஒருத்தவங்க கோவப்படுறாங்க, அது ஒரு வீக்னஸ் அப்படின்னா அதனுடைய ஆப்போசிட் என்னது? பொறுமையா இருக்கணும். இப்ப கடவுள்ல இருந்து அந்த பொறுமை அப்படின்ற சக்தியை வாங்கி அவங்களுக்கு கொடுக்கணும்.
எண்ணங்கள் மூலமா, meditation மூலமா அப்படி கொடுக்கும் பொழுது அவங்களுடைய அந்த கரை வந்து ஹீல் ஆகும், போயிடும். ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணியிருக்கணும், நான் என்னோட கரைகளை சரி பண்ணியிருக்கணும். அப்புறமா நம்ம வந்து கடவுள்கிட்ட அப்ளிகேஷன் வச்சு அவங்களுடைய கரைகளை என்னால் ஹீல் பண்ண முடியும். இப்படி நாம வந்து ஆஹ் ஒருத்தவங்களை பார்க்கும்போது அவங்களுடைய வீக்னஸை பெருசு பண்ணி அதை வந்து பெரிய விஷயமா ஆக்குறதுக்கு பதிலாக அவங்களுடைய கரையை சரி பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அந்த மாதிரி திங்க் பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு வீடுமே சொர்க்கமால மாறிடும். நம்ம வந்து ஒரு ஒரு வீடும் நல்லிணக்கத்தோட இருந்தா உலகமே வந்து நல்லிணக்கத்தோட மாறிடும். இதை வந்து இந்த மாதிரி மாறுறதுக்கு முக்கியமான ஸ்டெப்பு meditation. தியானம் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து இந்த உலகத்திலே அந்த நல்லிணக்கம், ஹார்மனி அப்படின்றது அவசியம் ஏற்படும். நல்லது. ஓம் சாந்தி.